அன்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். தொடர்ந்து ஆன்மீக சிந்தனையிலே பல்வேறு தலைப்புகளிலே சிந்தித்து வருகிறோம். இன்றைய தினம் பக்தியின் ஒன்பது வழிகள் என்ற தலைப்பிலே சிந்திக்க இருக்கிறோம். முதலாவது சிரவணம், கேட்டல் என்று சொல்லக்கூடிய முதல் நிலையிலே இருக்கக்கூடியது. இதன் மூலமாக இறைவனை அடைந்தவர் பரீட்சித் மகாராஜா. இரண்டாவது கீர்த்தனம், பாடுதல் என்று பொருள். இதன் மூலமாக அருள் பெற்றவர் சுகபிரம்மம். மூன்றாவது ஸ்மரணம், நினைத்தல். இதன் மூலமாக இறைவனை அடைந்தவர் பிரகலாதன். நாலாவது பாத சேவதனம், தொண்டு செய்தல். இதைத்தான் ஸ்ரீலக்ஷ்மி செய்து கொண்டு இருக்கிறார். ஐந்தாவது அர்ச்சனம், பூஜித்தல். இதை செய்தவர் பிருது சக்கரவர்த்தி. ஆறு வந்தனம், வணங்குதல். இதை செய்தவர் அக்ருதர். ஏழு தாஸ்யம், அடிமை தொழில். இதை செய்து வருவர் அனுமார். சக்கியம், நட்பு. இதை செய்தவர் அர்ஜுனன். ஒன்பது ஆத்ம நிவேதனம், மகாபலி சக்கரவர்த்தி. இந்த ஒன்பது வழிகளிலே இறைவனை அடைந்தவர்களை நாம் இன்றைய தினம் தெரிந்து கொண்டோம். நன்றி, வணக்கம்.